அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 951 எதுலேருந்து வினிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 650. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வினிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து நம்ம வின்னிங் கொடுத்துட்டு வரோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 860 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 247 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். 860 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 860 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 212 420. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 523. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 523 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 523 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 129 181. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 181 நோட் பண்ணிக்கிறோம். 181. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 610. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 610 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 150 670. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 605. ஒன்றாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போலில் பாஸ் ஆயிருக்கு 605 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 151 905. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 151 நோட் பண்ணிக்கிறோம். 151. அடுத்து பார்த்தீங்கன்னா 420 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 103 740. இதில் முதலுக்கு நம்பர் 103 நோட் பண்ணிக்கிறோம். 103. அடுத்து பார்த்தீங்கன்னா 755 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 755 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 186 485. இதில் முதலுக்கு நம்பர் 186 நோட் பண்ணிக்கிறோம். 186. அடுத்து பார்த்தீங்கன்னா 753 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 185 991. இதில் முதல் நம்பர் 185 நோட் பண்ணிக்கிறோம். 185. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 208. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 208 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 208 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 513 76. இதில் முதலுக்கு நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 614. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 617 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 152 399. இதில் முதலுக்கு நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152. அடுத்து பார்த்தீங்கன்னா 439 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 439 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 108 433. இதில் முதலுக்கு நம்பர் 108 நோட் பண்ணிக்கிறோம். 108. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 411. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது 411 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 411 பெருக்கள் 247 கால்குலேட் பண்ணோம்னா 101 517. இதில் முதலுக்கு நம்பர் 101 நோட் பண்ணிக்கிறோம். 101.
0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 0 48. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 0 48 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 48 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 118 56. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம். 118. அடுத்து பார்த்தீங்கன்னா 956 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 956 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 236 132. இதில் முதலுக்கு நம்பர் 236 நோட் பண்ணிக்கிறோம். 236. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 134. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 134 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 134 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 330 98. இதில் முதலுக்கு நம்பர் 330 நோட் பண்ணிக்கிறோம். 330. அடுத்து பார்த்தீங்கன்னா 266 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 266 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 657 02. இதில் முதலுக்கு நம்பர் 657 நோட் பண்ணிக்கிறோம். 657. அடுத்து பார்த்தீங்கன்னா 249 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 605 03. இதில் முதலுக்கு நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. அடுத்து பார்த்தீங்கன்னா 948 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 234 156. இதில் முதலுக்கு நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. அடுத்து பார்த்தீங்கன்னா 655 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 655 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 161 785. இதில் முதலுக்கு நம்பர் 161 நோட் பண்ணிக்கிறோம். 161. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 61. ஆறாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 0 61 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 61 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 150 67. இதில் முதலுக்கு நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 290. 0 பார்த்தீங்கன்னா சி போலில் பாஸ் ஆயிருக்கு. 290 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 290 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 716 30. இதில் முதலுக்கு நம்பர் 630 நோட் பண்ணிக்கிறோம். 630. இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 650. ஆறாம் நம்பர் ஏ புள்ளியும் 0 பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 650 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 650 பெருக்கல் 247 கால்குலேட் பண்ணோம்னா 160 550. இதில் முதலுக்கு நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. நண்பா, இந்த நம்பர்லேருந்தே முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 3/6/2025 நிலவரப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். 4ஆம் தேதி Dhanalekshmi DL 4வது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறத பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து 6 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சு மாதம் 14. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 9 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 5 நாள் ஆச்சு. மாதம் 14 ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து 25 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 22 நாள் ஆச்சு. 8 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போலேருந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போலேருந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. நாலாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சு மாதம் 14. நாலாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 18 நாள் ஆச்சு. ஒரு 12 நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி வந்து இன்னைக்கு உண்ணி கொடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து இன்னைக்கு உண்ணி கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் பி சி வந்து பி வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து 5 நாள் ஆச்சு.
ஏழாம் நம்பர் 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, மாதம் 14. ஏழாம் நம்பர் பி போர்டு 45 நாள் ஆச்சு, மாதம் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் சி போர்டு 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, மாதம் 14. எட்டாம் நம்பர் ஏ போர்டு 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி போர்டு தான் 84 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அதாவது 3 மாதம் ஆயிரும் நண்பா. 84 நாள் ஆச்சுன்னு ஒரு அதாவது 6 நாள் ஆச்சுன்னா 90 நாள் ஆயிரும். அடுத்தது எட்டாம் நம்பர் சி போர்டு 3 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு 1 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு 4 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 8 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு 12 நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 5ஆம் நம்பர், சி போர்டில் 0. பாருங்கள், 650ன்னு கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் 650. நேற்று பார்த்தீங்கன்னா 290ன்னு கொடுத்துருந்தாங்க. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி மறுபடியும் சி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 061 கொடுத்தாங்க. 06 பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்துருந்துச்சு. அதுக்கு அப்படியே மறுபடியும் ஒரு நாள் கழித்து 60 திரும்ப கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா. ரெண்டு டைம் கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாங்க. திரும்பவும் இதே மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. தொடர்ந்து 3 நாளாக 0 திரும்ப திரும்ப கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0. சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா.